சன் டிவில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டு சக்கப்போடு போட்டு வந்த சீரியல் தான் ethirneechal serial. திருச்செல்வம் இயக்கிய இந்த சீரியலில் மதுமிதா, கனிகா, பிரியதர்ஷினி, haripriya ஆகியோர் நாயகிகளாக நடித்திருந்தனர். மேலும் ஆதிகுணசேகரன் என்கிற டெரரான வில்லன் கதாபாத்திரத்தில் maarimuthu நடித்திருந்தார். இந்த சீரியல் மிகப்பெரிய அளவு வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணமே maarimuthuவின் தனித்துவமான நடிப்புதான். ஆணாதிக்கம் கொண்ட மனிதராக நடித்ததோடு மட்டுமின்றி அவர் பேசிய டயலாக்குகள் மீம் டெம்ப்ளேட்டாக மாறி வேற லெவல்ல ட்ரெண்ட் ஆனது. இதன் காரணமாக இருபது ஆண்டுகளாக சினிமா வாழ்க்கையில் கிடைக்காத பெயரும் புகழும் அந்த ஒரே சீரியலின் மூலம் maarimuthuவுக்கு கிடைத்தது. டிஆர்பியிலும் நம்பர் ஒன் இடத்திலிருந்த ethirneechal serial கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்துக்கு பின் படிப்படியாக கடும் சரிவையும் சந்தித்தது. இதற்கு காரணம் maarimuthuவின் மறைவுதான். அவர் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு இருந்ததால் ethirneechal serial கடும் பின்னடைவை சந்தித்தது. பின்னர் அவருக்கு பதிலாக velarama moorthy அந்த கேரக்டரில் நடிக்க வைத்ததும் வேலைக்கும் ஆகவில்லை. இதனால் வேறு வழி இன்றி எதிர்நீச்சல் சீரியலை கடந்த ஜூன் எட்டாம் தேதியுடன் முடிவுக்கு கொண்டு வந்தார் இயக்குனர் திருச்செல்வம். அந்த சீரியல் திடீரென முடிக்கப்பட்டது பலருக்கும் பேரதிர்ச்சியையும் கொடுத்தது. ethirneechal serial முடிவடைந்த கையோடு அந்த சீரியலில் நந்தினி என்கிற கதாபாத்திரத்தில் நான்கு நாயகிகளில் ஒருவராக நடித்திருந்த நடிகை haripriya புது பிசினஸ் ஒன்றை தொடங்கியிருக்கிறார். பரதநாட்டிய டான்சரான நந்தினி புதிதாக நடனப்பள்ளி ஒன்றை தொடங்கியுள்ளார். காளிகல்பா என பெயரிடப்பட்டுள்ள அந்த பள்ளியில் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன்களிலும் நடன வகுப்புகள் நடத்தப்படும் என அறிவித்துள்ள அவர் இதன் மூலம் தன்னுடைய நீண்ட நாள் கனவு நனவாகியுள்ளதாக கூறியிருக்கிறார். புதிதாக நடனப்பள்ளி தொடங்கியுள்ள haripriyaவுக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.